வணக்கம், Big Topic with Karthick Maayakumar. உலக ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியே ஆடி போயிருக்கு. அப்பேற்பட்ட இது வரைக்கும் நடக்காத மிக மிக கோரமான விபத்து நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு, விமான விபத்து. அதுவும் எந்த விமானத்தை ரொம்ப ரொம்ப சேஃபஸ்ட் விமானம் நாம் எதிர்க்க நம்பிக்கிட்டு இருந்தோமோ அந்த விமான விபத்தில் சிக்கியிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஏர் இண்டியாவோட Boeing A I one seven one, இது ஆக்சுவலாக seven eight seven dream liner அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த போயிங்கோட எவ்வளவோ விமானங்கள் தயாரிப்பு இருக்குல்ல, அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சேஃபஸ்ட்டுன்னு இது வரைக்கும் நாம் நம்பிட்டு இருந்தது இந்த விமானம் தான், இந்த செவன் எயிட் செவன். ஆனால் அப்பேற்பட்ட இந்த விமானம் இப்போ வெடித்து செதறி இருக்கு பாருங்க. உலகம் முழுக்க ஆடி போயிருக்காங்க. ஏன்னா இப்போ ஏற்பட்ட மேசிவான விபத்தை இது வரைக்கும் யாரோ விட்னஸ் பண்ணதில்லைங்க. ஒரு உயிரா ரெண்டு உயிரா எல்லாரும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், பல பேரும் காப்பாற்றப்படணும்னு. என்ன ஆக போகுது தெரியல. ஆனால் அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்குறப்ப பாதி உடம்பே இல்லைங்க, சில பேருக்கு எரிஞ்சு போய் கறிக்கட்ட மாதிரிலாம் இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த விமானம் இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குல்ல, குஜராத்தோட அகமதாபாத்தில், அங்கேருந்து கிளம்புது. ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பேசஞ்சர்ஸ் தெரியுமா? இரநூத்தி முப்பது பேசஞ்சர்ஸ். இதில் பைலட்ஸ் ரெண்டு பேருங்க. இது கூட அந்த க்ரூ மெம்பர்ஸ் இருப்பாங்களே, அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே வேலை பார்க்குறவங்க, அவங்க ஒரு பத்து பேர். ஸோ ஒட்டு மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணப்பட்டிருக்காங்க இந்த மெகா விமானத்தில். இந்த விமானத்தில் ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பேசஞ்சர்ஸ் பயணம் பண்ண முடியும் தெரியுமா? கெப்பாசிட்டி முந்நூறு பேர் வரைக்கும் பயணம் பண்ண முடியும். இரநூத்தி முப்பது பேர் தான் பேசஞ்சர்ஸை உள்ளே பயணம் பண்ணியிருக்காங்க. இந்த விமானம் டேக் ஆஃப் ஆனது கரெக்டாக மதியானம் ஒன்று பதினேழு மணி வாக்கில் டேக் ஆஃப் ஆகுது. இது இந்த லண்டன் இருக்குல்ல, அதை நோக்கி கிளம்புற விமானங்க. கரெக்டாக ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு டேக் ஆஃப் ஆனது பார்த்தீங்கன்னா ஒன்று பதினேழு. அதே பிற்பகல் ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூற்றி இருபத்தஞ்சு அடி உயரம் வரைக்கும் இந்த விமானம் எட்டி இருக்கு. இதுக்கப்புறம் இது அதிகமாக மேலே போயிட்டு ஒரு ஐந்தாயிரம் அடி பத்தாயிரம் அடி மேலே போயிட்டு அங்கே ஏதாவது எமர்ஜென்சினா கூட சேஃபாக லேண்ட் பண்ணியிருக்க முடியும் போல இருக்குது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸுங்க, தரையிலேருந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த அளவு உயரத்தில் பறக்கும் போது ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா சீக்கிரமாக அதை அவதானிச்சு லேண்ட் பண்ணுற ப்ரொசீஜரை மேற்கொள்றதுக்குள்ளே முடிஞ்சிடல, கையை மீறி போயிடும். அதான் இங்கே நடந்திருக்கு. இது டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்லேயே, அதாவது ஒன்று முப்பத்தெட்டு மணி வாக்கில் இது சடனாக இந்த மேகானி நகர் இருக்குல்ல, அங்கே விழுந்து விபத்துக்குள்ளாகுது. அந்த விபத்துக்குள்ளான காட்சியை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதில் பயணிச்சவங்க நிலைமை என்னவா இருக்கலாம்னு சொல்லிட்டு.
પ્લેનની સવારી જોખમી થઈ ગઈ.
Ahmedabad गाड़ी नगर कोर्ट में प्लेन फटा ये।
ஒரு ஒரு விமானம் டேக் ஆஃப் ஆகும்போதும் அதோட ஆட்டிடியூட் ரேஞ்ச் இருக்குல்ல, அது மேலே மேலே போகிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அது கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தலைவலி தாங்க. அதான் இங்கே பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு கரும்புகையை அந்த இடம் முழுக்க பார்க்க முடிஞ்சது. பொதுவாக விமான விபத்துகள் சார்ந்து பற்றி எரியறதை பார்த்துருப்போம். ஆனால் இந்த அளவுக்கு திக் ஸ்மோக் வெளியாகிறத ஏதாவது ஒன்று ரெண்டு இன்சிடென்ட்ஸில் மட்டும்தான் பார்க்க முடியும். அது போல் இதை சொல்லலாம். இது எதுக்காகனா, இந்த விமானம் அகமதாபாத்லேருந்து கிளம்பி லண்டன் வரைக்கும் போகுதா, ஸோ லாங் டிஸ்டன்ஸ் வேறையா, ஃபியூவலை முடிஞ்ச அளவுக்கு ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. பொதுவாக இந்த விமானத்தில் ஃபியூவலோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் லிட்டர்ஸ் வரைக்கும் உள்ளே பிடிப்பாங்க. லட்சத்தில் போது பாருங்கள், அவ்வளோ ஃபியூவல் உள்ளே தேவைப்படும். அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிட்டாங்க. கிளம்பி சில நிமிடங்கள்லேயே விமான விபத்துக்குள்ளாகுதுன்னா அங்கே அப்போ நெருப்பு எந்த அளவுக்கு வெளியே வரும் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதனால தான் இந்த அளவுக்கு பிளேஸை நாம் இங்கே பார்க்க முடிஞ்சது.
आग लगी, आग लगी,
आग लगी बस्ती में।
કોકને મારવાના છે તમારે એવી રીતે ગભરાઈને?
शॉर्ट सर्किट हुआ नहीं सर। शॉर्ट सर्किट में से सी एन जी गैस बाटला पड़ा।
ஸோ இதுக்காக தான் சொன்னேன் இப்போ உலகமே மிரண்டு போய் நிற்குதுன்னு. ஏன்னா இந்த போயிங் செவன் எயிட் செவனை அவ்வளோ சேஃபஸ்ட் விமானமாக பார்ப்போம். ஆனால் அது இப்பேற்பட்ட விபத்தில் சிக்கியிருக்கல, எல்லாரும் கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதோ போயிங் நிறுவனம் என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்பேற்பட்ட விபத்தை அவங்களோட தயாரிப்பு தான் ஃபேஸ் பண்ணியிருக்கல, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பைலட்டுக்கு இந்த விஷயத்தை அவதானிக்கிறதுக்கு சில வினாடிகள் மட்டும்தான் கிடச்சிருக்கும். அந்த ஒரு சில வினாடிகளுக்கு முன்னாடி அவர் என்னதான் கட்டுப்பாட்டு அறைக்கு சொல்லியிருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் ரியாக்ட் பண்ணுறதும் கஷ்டம் தாங்க. அதுவும் இங்கே பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்சஸ் அந்த இடத்துக்கு வந்துருச்சு, அந்த விபத்து ஏற்பட்ட இடத்துக்கு. ஃபயர் என்ஜின்ஸ் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக கிளம்பி வந்துகிட்டு இருக்கு. போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அங்கே டிராஃபிக் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா சார்னு அதை ஃபுல்லாக டைவர்ட் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விபத்து காலத்திலிருந்து சில பயணிகள் உயிரோடு மீட்கப்பட்டிருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுற ப்ராசஸும் ஒரு பக்கம் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருந்துச்சு. அந்த இடமே கிட்டத்தட்ட போர்க்காலம் மாதிரி காட்சியளிச்சுது. அது மட்டும் இல்லை, அந்த விஷுவல்ஸ் உங்களுக்கு காட்ட விரும்பல மக்களே, கருகுன நிலையில சில பிரேதங்கள், அதை தவிர்த்துடுறேன். இந்த காட்சியை மட்டும் பாருங்க.
Flight radar இருக்குல்ல, அந்த டேட்டா வச்சு பார்த்தீங்கன்னா அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகுதா, ஆகிட்டு அதுக்கப்புறம் சில நிமிடங்கள் வரைக்கும் இந்த ஹை ஆட்டிடியூடை நோக்கி அது பறந்துக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தி கீழே ஃபுல்லாக சரியுதுங்க. அது இம்பேக்டை ஏற்படுத்தினது அடுத்த கொடுமைன்னு சொல்லலாம். பிஜே மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று இருக்குது, அதோட ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டலில் மாணவர்கள்லாம் உட்கார்ந்து சாப்பிட்ற அந்த டைனிங் ஹால் இருக்கும் பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த இடத்துல விமானத்தோட ஒரு பகுதி நிற்குதுங்க சுருகிக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வெளியாக இருக்க முதற்கட்ட தகவல் படி சொல்கிறதா இருந்தால் சில ஸ்டூடெண்ட்ஸ் கிரிட்டிக்கலாக இருக்காங்களாம், காயம்பட்டவங்க, அவங்களே ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. Air India இவங்க வசம் போது, சரி ஆரம்பிச்ச இடத்துக்கே போதுன்ற சந்தோஷம் நமக்கு எல்லாருக்கும் அப்போ இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்களும் உடஞ்சிட்டாங்க, ஒட்டுமொத்த உலக மக்களும் உடஞ்சி போயிருக்காங்க. என்ன இது போல விபத்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சடனாக பவர் ஸ்டாப் ஆயிருக்கலாம்னு இப்போதைக்கு முதற்கட்டமாக சொல்கிறாங்க. அதாவது இது போல் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை பைலட் உணர்ந்து அதுக்கப்புறம் அவர் பவர் சார்ந்து ஏதோ கமாண்ட் கொடுக்குறப்ப ஒன்று சாஃப்ட்வேர் மால் ஃபங்க்ஷனோ இல்லை வேறு எதனா இஷ்யூ நடந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லேண்டிங் கியர் வேறு அப்படியே ஓப்பனில் இருந்திருக்கு. ஸோ ஏதோ கிளிச்சு ஏற்பட்டிருக்கலாம்னு இப்போதைக்கு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் முழுமையான விசாரணை பண்ணி முடிச்சாதான் உண்மை தெரிய வரும் மக்களே. சந்திரசேகரன் அவர்கள், இவர் தான் ஏர் இந்தியாவோட சேர்மேன். இவர் என்ன இப்போ சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட கன்ஃபார்மே பண்ணியிருக்காரு, ஆமாங்க ஒரு பெரிய விபத்தை நம்ம விமானம் சந்திச்சிருக்கு அப்படின்ட்டு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவலைங்க, இவ்வளோ பயணிகள் பயணப்பட்டிருக்காங்க, அவங்களோட குடும்பங்களை நோக்கி தான் எங்களோட கவனம் ஒட்டுமொத்தமாக இப்போ இருக்குது. எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களை இப்போதைக்கு பதிவு பண்ணிக்கிறோம். இதை பற்றி நாங்கள் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்ன கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணுறோம். அதை வெரிஃபை பண்ண பிற்பாடு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு வழங்குறோம்னு சொல்லியிருக்காரு. இவர் இந்த விஷயங்கள் சொல்லியிருக்காருல. அட் the same time இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட் இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அதை தற்காலிகமாக மூடியிருக்காங்க. இப்போதைக்கு அங்கே எந்த ஆப்ரேஷன்ஸாக ஃப்ளைட் சார்ந்து முன்னெடுக்கப்படாது. அண்ட் இன்னொரு பக்கம் Air India அவங்களோட எக்ஸ்தல பக்கத்தை கருப்பு பட்டை அணிஞ்ச மாதிரி ஃபுல்லாக அவங்க பிளாக் ஷேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்துக்கே இது பேரெடுப்பு தான். அதுவும் அந்த விமானத்தில் ரெண்டு குழந்தைங்க வேறு பயணப்பட்டதாக தகவல் இருக்குது. என்ன நம்பர்ஸ் வரப்போகுதுன்னு தெரியல கேஷுவாலிட்டி சார்ந்து. சிவில் ஏவியேஷன் மினிஸ்டர் ராம் மோகன் இருக்கார்ல, அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஒரு சுச்சுவேஷனை நான் பர்சனலாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இதுதான் நம்மளுக்கு ப்ரையாரிட்டி. இதில் நான் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கேன். எல்லா விதமான ஏஜென்சிஸ்க்கும் ரெஸ்பான்ஸ் ஏஜென்சிஸ்க்கும் நாங்கள் ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டோம். எல்லாரும் அங்கே பயணிகளை மீட்கிறது சார்ந்த களத்தில் இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. என்னோட ஒட்டுமொத்த எண்ணமும் பிரார்த்தனைகளும் அந்த விமானத்தில் பயணப்பட்டாங்களே அவங்கள நோக்கி மட்டும் தான் இருக்குன்னு இவர் ஒரு பக்கம் உருக்கமாக பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் D G C A, Directorate General of Civil Aviation, இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஏர்கிராஃப்டை இயக்குனார்ல பைலட்டு, அவர் பேர் captain Sumit Sabharwal. So pilot நேமே அவங்க வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. இவர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பர்சன்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா பல பேர் இந்த விபத்து நடந்தது அப்படி தான் சொன்னாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பைலட் வச்சு இயக்கியிருப்பாங்க அப்படின்னு. எட்டாயிரத்து இரநூறு மணி நேரம் வானில் பறந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. It means விமானத்தை இயக்கியிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. சரி, இவர் தவறு பண்ண அப்படின்னா கூட இன்னொருத்தர் போயிருப்பார்ல அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் கேட்டகரியில், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்னு கேட்டிங்கன்னா அவர் பேர் கிளைவ் குந்தாருங்க. இவருக்கு ஆக்சுவலாக ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட ஹவர்ஸ் வரைக்கும் ஃப்ளை பண்ண அனுபவம் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் தான். ஆனால் இவங்களை தாண்டி ஏதோ கிளிட்சி ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி தான் இப்போதைக்கு சந்தேகிக்கப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பைலட் பார்த்தீங்கன்னா மேடே டிக்ளேர் பண்ணியிருக்காரு. பொதுவாக நிறைய விமான விபத்துகளை மேடே டிக்ளேர் பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க அவதானியத்துக்குள்ளேயே விபத்து நடந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் ஏதோ பிரச்சனை இருக்குன்றதை பைலட் கண்டுபிடிச்சிருக்காரு. மேடே மேடே மேடேன்னு டிக்ளேரும் பண்ணியிருக்காரு. இந்த மேடே கான்செப்ட் முதல்ல சொல்லிடுறேன். மேடேன்னு ஒரு முறை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கட்டுப்பாட்டு அறைக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த விமானத்தை இயக்கிட்டு இருக்கவங்க அப்படின்னா ஆபத்துன்னு அர்த்தம், ஏதோ பெரிய ஆபத்து உண்டுன்னு அர்த்தம். மேடே மேடே மேடேன்னு மூணு முறை அவங்க திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணுறாங்க அப்படின்னா இருக்கிற பிரச்சனை அதுதான் உயர்கட்ட பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ இதுதான் இருக்கிறதுலே பீக் லெவல் ப்ராப்ளம், இதை முதல்ல கன்சிடர் பண்ணுன்ற மாதிரி அர்த்தங்க. விமானத்தில் இருக்க ஒவ்வொருத்தரோட உயிருக்கும் ஆபத்துன்னு அர்த்தம். அந்த மாதிரி மூணு முறை இவர் மேடே டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அப்படி மேடே இது போல் டிக்ளேர் பண்ணுறப்ப கட்டுப்பாட்டறையில் இருக்கவங்கள பெருசாக என்ன நம்ம செய்ய முடியும்? இந்த ரெஸ்கியூ டீமில் இருக்கிறவங்க மற்ற பல பேரையும் அந்த குறிப்பிட்ட விமானம் எந்த இடத்துல தரை இறங்கலாம் அந்த இடம் நோக்கி அனுப்ப முடியும். இவ்வளோதான் அதிகபட்சம் பண்ண முடியுமே. அதான் முதல்லயே சொன்னேன், ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அடி உயரம் வரைக்கும் விமானம் பறந்துருந்து அங்கே எதனா பிரச்சனை கிளிச் அப்படின்னா சேஃபாக லேண்ட் பண்ணுறதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் மேற்கொண்டுக்கலாம். Because ஃபியூலும் இருக்குது அந்தளவுக்கு போதுமான அளவுக்கு. ஆனால் இங்கே எட்நூற்றி சில்லற அடி உயரத்தை பறந்ததுனால பெருசாக எதுவுமே பண்ண முடியலங்க. லேண்டிங் ப்ரொசீஜரும் பெருசாக மேற்கொள்ள முடியல. ஸோ மேடே கால் இங்கே டிக்ளேர் பண்ணப்பட்டிருக்கிறத டிஜிசிஏ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால் இன்வெஸ்டிகேஷனை தவிர? ஸோ டிஜிசிஏ அதையும் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இந்த விமானத்தை தயாரிச்சாங்களே போயிங், அவங்களோட உதவி இல்லாமல் இந்த இன்வெஸ்டிகேஷனை பெருசாக கொண்டு போக முடியாதுல. அந்த விமான நிறுவனத்தோட உதவியின் பேர்லையும் இந்த இன்வெஸ்டிகேஷன் பெருசாக போக போகுதுன்னு இப்போ இவங்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போயிங் சார்ந்து அடிக்கடி விபத்துகளை பார்த்தோம். அதுவும் குறிப்பாக அமெரிக்காவில் தொடர்ந்து அவ்வளோ விமான விபத்துகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். போயிங் அப்பாற்பட்டு இன்னும் பல நிறுவனங்கள் சார்ந்தோம். ஆனால் இந்தியாவில் இவ்வளோ பேர் பயணிக்கிற அந்த சேஃபஸ்ட் விமானம் சார்ந்து இப்படி நடக்கும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. அது இப்போ நடந்திருக்கு. என்ன இருக்குன்னா, சில முக்கியமான நபர்கள்லாம் பிரதமர் மோடி அவர்களையும் மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்களையும் இந்த விபத்துக்கு பொறுப்பேற்று பதவி விலக சொல்லுங்கன்னு ஒரு பக்கம் விஷயம் அப்படி பெருசாக அரசியலை புயலை கலப்புற மாதிரி மாறி இருக்கு. இதுக்கு மத்தியில் பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த குஜராத்தோட சிஎம் இருக்கா அப்படி இல்லை பூபேந்திர பட்டேல் அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. இப்போதைக்கு மத்திய அரசு எல்லா உதவிகளையும் உங்களுக்கு செய்ய ரெடியாக இருக்கும், ஃபுல் கோஆப்ரேஷன் உங்களுக்கு தான், ப்ரையாரிட்டி உங்களுக்கு தான் குஜராத் சிஎம் கிட்ட சொல்லியிருக்காங்க. அண்ட் பிஎம் அவர்கள் உள்துறை அமைச்சர்கிட்டையும் தனியாக பேசியிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பெருந்தலைகள் யாராவது அந்த ஸ்பாட்டுக்கே நேரில் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் தன்னோட ஆழ்ந்த அனுதாபங்களை இப்போ பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கேஷுவாலிட்டி நம்பர்ஸ் வரலங்க, ஆனால் அதுதான் பயத்தை கிளப்பிக்கிட்டு இருக்கு, எந்த அளவுக்கா இருக்குமோன்னு சொல்லிட்டு. இந்த என்டிஆர்எஃப் இருக்காங்களே, நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ், இவங்க காந்தி நகருக்காக கிட்டத்தட்ட மூணு டீம்ஸை டெப்ளாய் பண்ணியிருக்காங்க, இமீடியட்டாக டெப்ளாய் பண்ணியிருக்காங்க அந்த கிராஷ் ஏற்பட்டதுமே. இன்னொரு பக்கம் ஒரு மூணு டீம்ஸை இந்த வதோதரா இருக்குல்ல அங்கேருந்து கிளம்பி வர சொல்லி அந்த டீமை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக ஆறு டீம்ஸும் இப்போ களத்தில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் அடுத்தடுத்த டீம்ஸும் கிளம்புறாங்கிறாங்களாம் இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷனை ஈடுபடுறதுக்காக. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விமானத்தோட பாகங்கள் இருக்குல்ல அது எல்லாத்தையும் சேகரித்து அதை திரும்ப அசம்பிள் பண்ணுவாங்க. அசம்பிள் பண்ணி இந்த விபத்து எப்படி நடந்திருக்கலான்ற இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல, அதுக்கு அந்த ஆய்வு முடிவை பரிசீலனை பண்ணுவாங்க. இவ்வளோ ப்ராசஸ் இருக்கும். பிளாக் பாக்ஸ் சார்ந்தும் சில கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வெரிஃபை பண்ண பிற்பாடு இந்த இன்ஃபர்மேஷன்ஸை தெளிவாக உங்களுக்கு சொல்கிற மக்களே. இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்குல்ல, அது இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்கான்னு சொன்னோம் பார்த்தீங்களா. கரெக்டாக இந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சென்னையிலிருந்து ஒரு விமானம் கிளம்புது அகமதாபாத்தை நோக்கி. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ரெண்டு பேசஞ்சர்ஸ் அந்த விமானத்தில், இண்டிகோ விமானம். அந்த விமானத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணப்படுது, இது போல் இங்கே பெரிய ஒரு விபத்து, அதனால் இந்த ஏர்போர்ட்டை மூடி இருக்கிறதா சொன்னதுமே அந்த பைலட் நல்ல வேளை விமானத்தை திருப்பிட்டு வந்துட்டாருங்க. நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கேயே விமானத்தை கொண்டு வந்து லேண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் இத்தனை பேரோட உயிர்கள் இங்கே தப்பிச்சிருக்கு. இந்த நேரத்தில் கடவுளுக்கு நன்றியை சொல்லிப்போம். எல்லா நிலைமையும் சுமூகமான பிற்பாடு இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் ஏர்போர்ட் இருக்குல்ல, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டு, இதை திரும்ப நாங்கள் இயக்கத்துக்கு கொண்டு வருவோம்னு ஏர்போர்ட் அத்தாரிட்டி சொல்லியிருக்காங்க. இப்போ கிடச்சிருக்க ஒரு பெருந்தகவலை சொல்லிடுறேன். குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சர் இருந்தாங்களே விஜய் ரூபானி, அவங்க இந்த விமானத்தில் பயணப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்குங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் தெரியும் எந்தெந்த நாடுகளை சேர்ந்தவங்க அந்த விமானத்தில் பயணப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ முக்கியமான விஐபிஸாக உள்ளே இருக்காங்க, சாமானிய மக்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ வர டேட்டா படி பார்த்தா நூற்று அறுபத்தி ஒன்பதுக்கும் பேர்பட்டவங்க இந்திய மக்களாக இருந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க அந்த விமானத்தில் பயணப்பட்டவங்க. அப்போ மற்றவங்க எண்ணிக்கை ரொம்ப போதாங்க. எந்தெந்த நாடுகளை சேர்ந்த மக்கள் உள்ளே இருந்தாங்களோ. உலக மக்களை அதிர வச்சிருக்க இந்த விமான விபத்து இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி தான் இதுக்கப்புறம் உலகம் முழுக்க ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்க விரிவான விசாரணை மேற்கொள்ளணும். இது இந்தியாவில் நடந்தது மட்டும் பார்க்காம உலக வான் போக்குவரத்து துறைக்கான ஒரு பெரிய சவாலாக என்ன கிளிட்ச் இங்கே ஏற்பட்டிருக்குன்றதை அவங்க கண்டுபிடிச்சே ஆகணுங்க. ஏன்னா அந்த விமான விபத்து நம்ம மனசுல ஏற்படுத்திருக்க தாக்கம் இருக்குல்ல, அந்த காட்சிகள் இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் மறக்கவே முடியாது.
આ પેપરમાં આવશે. શું વાત કરે?
ગેસના બાટલા ફૂટે છે. શું કે છે?
વિમાન વિમાન અથડાયું આવી.
એટલી કેટલી સ્પીડમાં બિલ્ડિંગ તો તોડી જ નાખ્યું છે આખું.
આ પેપરમાં આવશે.
અરે
શું વાત કરે?
બધું.
जबरदस्त plane crash हुआ है।
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மள பிரார்த்திக்க வேண்டியது அந்த விமானத்தில் பயணப்பட்டிருப்பாங்களே அந்த மக்களுக்காக தான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.